பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பேஜ் நம்பர் பதினைந்து. ஹதீஸ் துஆக்கள். துஆ அதாவது ஹதீஸ்ல வரக்கூடிய சில முக்கியமான துஆக்களை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு பாடம் இரண்டு, கடைவீதியில் செல்லும் போது ஓதும் துஆ அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு அழகா அழகான ஒரு துஆவை கொடுத்திருக்கிறாங்க. புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் கடைவீதியில் செல்லும் போது இந்த துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைர ஹாதிஹி ஸூகி வ கைர மா ஃபீஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஸீப ஃபீஹா யமீனன் அன் உஸீப ஃபீஹா உஸீப தான் சொல்லு அன் உஸீப ஃபீஹா யமீனன் ஃபாஜிரத்தன் அவு சுஃப்கத்தன் அவு சுஃப்கத்தன் ஹாசிரா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் பாருங்க. அல்லாஹ்வின் பேரால் நுழைகிறேன். பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பேரால் நுழைகிறேன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஸ்அலுக நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் கேட்கிறேன் ஹைர சிறந்ததை, நன்மையை நன்மையை நான் கேட்கிறேன். ஹாதிஹி சூக் இந்த கடை கடை வீதியின் நன்மையை. சூக் என்றால் கடை வீதி, கடை தெரு அப்படின்ட்டு அர்த்தம். சூக் ஹாதிஹி அப்படின்னா இந்த இந்த கடை வீதியின் நன்மையை நான் கேட்கிறேன். வ மேலும் ஹைர நன்மையை கேட்கிறேன். மா ஃபீஹா அதிலே எதுவெல்லாம் இதில் இருக்கிறதோ, நன்மையாக இருக்கிறதோ அந்த நன்மையையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். வ ஹைர நன்மையை கேட்கிறேன். மா என்றால் அப்படிப்பட்ட எதுவெல்லாம், ஃபீஹா அதிலே, ஃபீ இல்லே, ஹா என்றால் அதிலே. அப்ப அந்த கடை தெருவில் உள்ள கடை தெருவின் கடை வீதியின் நன்மையையும் எதுவெல்லாம் அந்த கடை வீதியில் இருக்கிறதோ அந்த நன்மையும் உன்னிடம் நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன் அப்படின்ட்டு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வ அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வே மேலும் அஊது பிக்க நான் பாதுகாவல் தேடுகிறேன், பிக்க உன்னிடம், மின் ஷர்ரிஹா அதனுடைய தீங்கை விட்டும். மின் என்றால் இருந்து, விட்டு, எப்படி வேணாலும் இந்த இடத்துல மீனிங் வச்சுக்கலாம். அதனுடைய தீங்கிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஓ ஷர்ரி மாஃபீஹா அதிலே எவையெல்லாம் தீங்காக இருக்கிறதோ அந்த கெடுதியிலிருந்தும் உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். மா ஃபீஹா எதுவெல்லாம், ஃபீஹா அதிலே, ஷர் தீங்காக இருக்கிறதோ அதை விட்டும் அஊது நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அன் உசீப ஃபீஹா இதில் பாவகரமான பாவகரமாக சத்தியத்தை விட்டும், பாவகரமான சத்தியம், உசீபு என்றால் பாவகரமான சத்தியத்தை சாரி விட்டும், மா ஃபீஹா என்றால் அதிலே, அன் உசீப அதை தடுத்து, இந்த இடத்துல சுவாப என்றால் தடுத்து அப்படிங்கிற அந்த மீனிங் வரும் சரிங்களா. உசீப தடுத்ததை தடு தடுத்ததை விட்டும், யமீனன் ஃபாஜிரத்தன் யமீனன் என்றால் சத்தியத்தை விட்டும், ஃபாஜிரத்தன் ஏமாறுதலை விட்டும், அவு சொஃப்ரத்தன் ஹாசிரா சொஃப்ரத்தன் ஹாசிரனா ஹாசிரா என்றால் நஷ்டம், இந்த இடத்துல நஷ்டம். சொஃப்கத்தன் அப்படின்னா ஏமாற்றுதல். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எமீனன் ஃபாஜிரா அப்படின்னா பாவகரமான சத்தியத்தை விட்டும், அவு அல்லது சொஃப்கத்தன் ஹாசிரா ஏமா நஷ்டமான ஏமாறுதலை விட்டும், நஷ்டமான ஏமாற்றுதலை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இதில் சில பல மீனிங் விடுபட்டு போயிருக்கு, அதனால நம்ம எழுதிக்கிறோம். ஹாசிரா என்றால் நஷ்டம், சொஃப்கா என்றால் ஏமாறுதல், ஃபாஜிரா என்றால் சத்தியம், எமீனன் என்றால் தான் சத்தியம், ஃபாஜிரா என்றால் பாவகரமான. சரிங்களா? புரிஞ்சுச்சா? எமீனன் என்றால் சத்தியம், ஃபாஜிரா என்றால் பாவகரமான, சொஃப்கத்தன் என்றால் ஏமாறுதல், ஹாசிரா என்றால் நஷ்டம். ஓகேவா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த துஆ இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு நல்ல துஆ தான். இதனுடைய பொருள் மட்டும் நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுக்கு அரபுக்கு பதிலாக நான்காம் கலிமாவை கட்டாயம் மனப்பாடம் பண்ணிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் இருக்குது. என்னன்னா, யார் கடை வீதிக்குள் நுழையும் பொழுது நான்காம் கலிமாவை ஓதுகிறாங்களோ அவங்களுக்கு பலவிதமான நன்மைகள் என்ன செய்யும், நமக்கு கிடைக்கும். ஷைத்தானுடைய ஊசலாட்டமும் இல்லாமல் அந்த கடை வீதியில நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய பொருட்களை வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த அரபை வந்து லைட்டா சைட்ல இன்ட்டு பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நான்காம் கலிமா அப்படின்னு போட்டுக்கோங்க. நான்காம் கலிமா. ஆனா இதனுடைய பொருளை என்ன செஞ்சுக்கிறணும், படிச்சுக்கிறணும். சரிங்களா? இது இந்த துஆவுடைய பொருளை இன்ஷா அல்லாஹ் படிச்சுக்கோங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இன்னொரு ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்தில் பிடித்தமான ஒரு இடம் என்றால் மஸ்ஜித், அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்தில் பிடிக்காத ஒரு கெட்ட இடம் என்றால் கடைவீதி தான். அதனால சில கடைவீதிக்கு செல்லும் பொழுது சில விஷயங்களை நம்ம வந்து நினைவுல வச்சுக்கிறணும். ஒன்று என்ன அப்படின்னா, வீண் விரயத்திலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடணும். அந்த கதை கடைவீதிக்குள்ள நுழையும் பொழுது வீண் விர விரயத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடி தேடிக்கொள்ள வேண்டும். ஹராமான பொருட்களை வாங்குவதிலும் விற்பதை விட்டும் அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்யணும், பாதுகாவல் தேடிக்கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாவது, நம்ம வியாபாரியா இருந்தாலும் சரி அல்லது ஆஹ் அந்த பொருட்களை விற்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, நாம அந்த குறைகளை மறைக்காமலும் பொய் சத்தியம் செய்யாமலும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நினைவுல வைத்துட்டு நம்ம என்ன செய்யணும், கடைவீதிக்கு செல்ல வேண்டும். அதே போல நான்காவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்மளுடைய பார்வையை பேணிக் கொள்ள வேண்டும். கடைவீதியில் இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்வை என்ன செய்யணும், பேணிக் கொள்ளணும். இந்த நான்கு விஷயத்தை கட்டாயமாக நம்ம என்ன செய்யணும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
மூணாவது வந்து குறைகளை மறைக்காமலும்.